கனவு இல்லம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு கனவு, அதாவது கனவு இல்லம்னு சொல்லப்படுற ஒரு விஷயம், வீடு சம்பந்தமான விஷயத்தை கண்டிப்பாக நிறைவேற்றி தரும். இந்த வீடு விஷயமும் சிறப்பாக இருக்கும், நீங்கள் செய்யுங்க. வணக்கம், வாழ்க நலம். இந்த வீடியோக்கெல்லாம் நம்ம இப்போ போட்டுட்ருக்குறோம். அதுவும் குறிப்பாக வந்து விளக்கு ஏற்றுறதுனால உண்டான பலன்கள் என்னன்ற வீடியோ ரெகுலராக போட்டுட்ருக்கோம். நிறைய பேர் ஆக்சுவலாக அந்த வீடியோ போதுன்னும் போது எனக்கு அந்த வீடியோ பார்த்துட்டு கேட்டாங்க, எங்களுக்கு வந்து எல்லாருக்கும் கனவுன்னு ஒன்று இருக்கும் பாருங்கள், என் கனவு இது அப்படின்னுவாங்க. அந்த கனவு எதில் அதிகமாக நிறைய பேர்னா வீடு, கனவு இல்லைன்னு சொல்லுவாங்க, வசந்த மாளிகைன்னு சொல்கிறது. எங்களை வாழ்க்கையில் ஒரு வீடு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு எந்த மாதிரி விளக்கேற்றினால் சிறப்பு அப்படின்னு கேட்டதுனால இன்றைக்கி வீடு சம்பந்தமாக நான் சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக அந்த வீடியோ நிப்பாட்டிட்டோம் போதும் அப்படின்னு எல்லாரும் கேட்டதுக்கு என்னங்க இதை கொடுக்குறோம். ஏன்னா இதையே போட்டுன்னு இருந்தால் நல்லா இருக்காது அப்படிங்கிறதுனால. ஆனால் வீடு ஓகே. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் பிறக்கிறோம் இறக்குறோம், எத்தனையோ விஷயங்களுக்கு மத்தியில் ஏதாவது நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன நல்ல காரியங்கள் செய்யுங்க. பெருசாக செய்ய முடியலன்னா கூட தினம் காலையில் என்ன பண்ணுங்கள், கொஞ்சோண்டு சர்க்கரை எடுத்து நம்ம வீட்டுக்கு வெளியில் வேலி ஓரத்தில் செவுத்து ஓரத்தில் போட்டு விடுங்க. ஒரு 4 எறும்பு சாப்பிட்டுட்டு போகும். பெரிய பெரிய உதவி செய்ய முடியல, நம்மக்கிட்ட வசதி இல்லைன்னா இந்த சர்க்கரையை போட்டாவது பண்ணலாம், வெல்லத்தை போட்டாவது நம்ம வந்து ஒரு 4 எறும்புக்கு சோறு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எறும்புக்கு இல்லை, யாருக்கு நம்ம வந்து உணவு படைத்தாலும் அது இறைவனுக்கு தான் போய் சேரும். எறும்பு சாப்பிடுது அப்படின்னாலும் அது பசி தான் ஆறும். ஆனால் அனுகிரகம் புண்ணியம்லாம் இறைவனுக்கே போய் சேருங்கிறது. அந்த அனுகிரகம் நமக்கு கிடைக்கும், புண்ணியம் வரும், நம்மளுடைய தலைமுறைகள் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடு விஷயமா பார்ப்போம். முதல்ல ஒரு விஷயம், நான் வந்து நவஜோதி தீப தைல எண்ணெய்னு ஒன்று சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த எண்ணெய் இதுக்கு பேசிக், இதுக்கு அவசியம். அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. அப்படி இல்லைனாலும் நான் தரேன் உங்களுக்கு, எண்ணெய் வேணும்னா நான் அனுப்பி வைக்கிறேன். ஒரு வீடு என்னென்னா, நீங்கள் எந்த மாதிரின்னு ஒரு கற்பனை வச்சுக்கிங்க. இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு வீட்டை வந்து மைண்டில் செட் பண்ணுங்கள். ஒரு விஷயம், அளவுக்கு மீறின விஷயங்கள் இருக்கக்கூடாது நம்ம ஆசையில். நம்ம தகுதிக்கு இப்படி ஒரு வீடு இருந்தால் போதும்னு இருங்க இல்லையா, அப்படி ஒரு வீட்டோடைய ஒரு ஃபோட்டோ வேணும் இதுக்கு. அது நீங்கள் நெட்டில் இருந்து எடுத்துக்கலாம், இல்லை டிசைன் பண்ணிக்கலாம், இல்லை நீங்களே கையில் வரைஞ்சிக்கலாம், எது வேணாலும் பண்ணுங்கள், உங்கள் சௌகரியம்தான். நமக்கு இது மாதிரி இருந்தால் போதும்பா அப்படின்ட்டு அந்த மாதிரி ஒரு வீட்டை பண்ணி லேமினேஷன், அந்த ஃபோட்டோவை லேமினேஷன் பண்ணிவிடுங்க. அந்த பவுச் லேமினேஷன் சொல்லுவாங்க பாருங்கள், அந்த ஜெராக்ஸ் கடையில் கொடுத்தா போட்டு தருவாங்க அதை. அந்த மாதிரி லேமினேட் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அதுதான் வேணும். அதுக்கு அடுத்ததாக நமக்கு என்ன தேவை அப்படின்னா, உங்களுக்கு ஒரு சிகப்பு கலர் வஸ்திரத்திரியும், மஞ்சள் கலர் வஸ்திரத்திரியும், ரெண்டாவது, மூணாவது, அதாவது இப்போ சிகப்பு ஒன்று, மஞ்சள் கலர், அதுக்கப்புறம் வாழைத்தண்டு திரி, அதாவது வாழைத்தண்டுலேயே திரி, அது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது இந்த மூணுமே வேணும் நமக்கு. மூணு விஷயங்கள் ரெடி பண்ணிக்கிங்க. அந்த திரி எப்படி செய்யணும், அதாவது வாழைத்தண்டு திரி ரெடிமேடாக கிடச்சிடும். இந்த துணியில் எப்படி திரி செய்யணுங்கிறத நான் நிறைய வீடியோவில் போட்டுட்டேன். திரும்ப திரும்ப அதை சொல்லி சங்கட, அதை நேரத்தை வீணடிக்க விரும்பல. அந்த வீடியோ பார்த்தா தெரியும், எல்லா வீடியோவிலும் சொல்லிட்டேன். அந்த மாதிரி தயார் பண்ணிக்கோங்க. தயார் பண்ணிவிட்டு இப்போ சிகப்பு கலர் வஸ்திரம், மஞ்சள் கலர் வஸ்திரம், இந்த வாழைத்தண்டு திரி, இந்த மூணுத்தையும் வச்சு சுருட்டினீங்கன்னா அப்படி கனமாக தெரியும், ரொம்ப கனமாக இருக்கும். மெல்லீசாக சும்மா ரெண்டு லைன் ரெண்டு லைன் தான் போதும். திரியை தயார் பண்ணி வச்சுக்கிங்க. தயார் பண்ணிவிட்டு நமக்கு ஒரு பித்தளை விளக்கு, பித்தளை விளக்கில் அந்த எண்ணெய், இந்த நவஜோதி தீப தைல எண்ணெயை ஊற்றிங்க. இந்த லேமினேஷன் பண்ண படம் இருக்குது பாருங்கள், அந்த படத்தை வடக்கு நோக்கி திருப்பி வச்சுருங்க. அதாவது நீங்கள் வந்து வடக்கு பக்கம் இருந்து தெற்க பார்த்த மாதிரி நின்று இப்படி ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ உங்களுக்கு நேராக தெரியணும். இவ்வளோதான் விஷயம், புரியுதுங்களா? அந்த மாதிரி அந்த படத்தை வடக்கு நோக்கி திருப்பிடுங்க. திருப்பி வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த அந்த ஃபோட்டோக்கு மேலே கொஞ்சம் நெல் கொட்டிக்கிங்க. இல்லைன்னா காயின் கொட்டுறது சிறப்பு. நிறைய காயின் அது மேலே அடுக்கிட்டு கொஞ்சம் நிறைய குமுக்கா காயினை போட்டு அதுக்கு மேலே இந்த விளக்கை வச்சு விளக்கேற்றுங்க. நல்லா வேண்டிக்கிட்டு வாங்க. இதில் குலதெய்வ வேண்டுதல் அவசியம். குலதெய்வம் ரொம்ப முக்கியம் நமக்கு இந்த வீடு விஷயத்துக்கு. கனவு இல்லம்னு சொல்ல போகிறோம் இல்லையா, அந்த வீடு விஷயத்துக்கு குலதெய்வம் அவசியம். குலதெய்வத்தை நல்லா வேண்டிங்க. அதுக்கு அடுத்ததாக இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிங்க. இந்த ரெண்டு தெய்வத்தை வேண்டி 108 நாள் தொடர்ந்து இந்த விளக்கு ஏற்றிட்டு வாங்க. ஏற்றிட்டு வந்தீங்கன்னா நல்லது. இப்போ இதில் கூடுதலாக ஒரு விஷயம் செய்யலாம். அதாவது ஏதாவது உங்களுக்கு பிடித்தமான இஷ்ட தெய்வத்தோடைய ஆலயத்திலிருந்து மண்ணு கொண்டு வந்து கூட செய்யலாம். மண்ணு கொண்டு வந்து இந்த ஃபோட்டோ போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ஃபோட்டோவில் காயின் வச்சு அதோட இந்த மண்ணையும் கலந்துக்கலாம். வெளியிலேருந்து வாசல்லேருந்து கொண்டு வரணும் அந்த மண். ஏதாவது கோயிலேருந்து கொண்டு வந்தீங்க, கோயில் உள்ளேருந்து கூட கொண்டு வந்தால் நீங்கள் என்ன பண்ணணும்னா சுவாமிகிட்ட வேண்டிக்கணும். இந்த மாதிரி நான் கொஞ்சம் மண் கொண்டு போகிறேன், எனக்கு இந்த மாதிரி விஷயத்துக்காக செய்ய போகிறேன், எனக்கு எல்லா அனுகிரகம் பண்ணணும், இது இந்த மண்ணுக்கு பதில் நான் ஒரு தட்சணையாக ஏதோ ஒரு 101 ரூபாயை நீ வந்து அங்கே நம்ம அந்த சுவாமி உண்டியல்லையோ இல்லைன்னா கோயிலுக்கு எண்ணெய் வாங்கி கொடுத்துருங்க, பூ வாங்கி கொடுங்க, இல்லை எண்ணெய் தான் சரி, இல்லை உண்டியல்லையே போட்டுருங்க. போட்டுட்டு வெளியில் வந்து யாருக்காவது ஒருத்தருக்கு யாசகர்களுக்கு ஒரு 11 ரூபா கொடுத்துருங்க. அப்போ அந்த மண்ணை நம்ம எடுத்துக்கலாம், கோயிலேருந்து மண் எடுத்துக்கலாம். அதையும் வச்சுட்டு, ஏன்னா மண் பலம் வேணும் பாருங்கள் இந்த வீட்டு விஷயத்துக்கு, இந்த விளக்கை செய்யலாம். இந்த விளக்கை ஏற்றிட்டு வாங்க. 108 நாள் தொடர்ந்து ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கனவு, அதாவது கனவு இல்லாமல் சொல்லப்படுற ஒரு விஷயம், வீடு சம்பந்தமான விஷயத்தை கண்டிப்பாக நிறைவேற்றி தரும். அந்த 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 விஷயம், அந்த விளக்கேற்றுற விஷயம் நம்பிக்கையோடு செய்யுங்க. இது வந்து நமக்கு ஒரு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும். நானும் இதே வீடு சம்பந்தமாக வந்து இன்னொரு வீடியோ வந்து கொஞ்சம் இதை விட கொஞ்சம் அட்வான்ஸாக கொஞ்சம் நல்லா செய்கிற மாதிரி ஒரு வீடியோ தரேன். அது வந்து வீடு மாதிரி, அதில் நான் சொல்கிறேன் விளக்கேற்றுற மெத்தேடில் இது நல்ல ஒரு கை கண்ட ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி இது நான் ஏற்கனவே முதல் வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த எண்ணெயை வச்சு, எது நவஜோதி கூட்டு எண்ணெயை வச்சு விளக்கேற்றுறது கிட்டத்தட்ட 60 ரகத்தில் நம்ம செய்யலாம். 60 விதமான பிரச்சனையை தீர்க்கலாம். நம்ம மொத்தமே ஒரு 7-8 தான் கொடுத்துருக்குறேன் நான்.
நிறைய இருக்குது. சரி, இதுலேயே எல்லாம் போயிட்டு இருக்க வேண்டாமே, மாற்றி மாற்றி சொல்லணுன்றதுக்கு தான் பண்ணியிருக்கேன். அதில் இந்த வீடு விஷயமும் சிறப்பாக இருக்கும், நீங்கள் செய்யுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.